அத்தான பாத்தி
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
முத்தாலே
என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய தோழி அழகா இருப்பான்னு தெரியும், ஆனா இவ்வளவு அழகா இருப்பான்னு எனக்கு தெரியாது. என்னடி நடை இது? இவளுக்கு மட்டும் எப்படிதான் இவ்வளவு பெரிய முடி வளர்ந்தோ தெரியல. முடி இருக்குதா ஆட்டி காட்டுறமா? அடி பாவி, என்னதான் முடி இருந்தாலும் இப்படி ஆட்டி காட்டுவாங்க. இவன் யாரா இருப்பா? எந்த ஊரா இருப்பா? இவனுடைய பேர் என்னவா இருக்கும்? பாக்குறதுக்கே தெய்வ கடாட்சமா இருக்கிறா. அந்த அம்மனே நேர்ல வந்தது போல இருக்கிறா. அதனால சாமி பேர் வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஓம் சக்தி.
சியா கடற்கரை என் கொண்டா பண்ண யாரும் வந்து ஓம்சா காத்து என்ன ஆசை சியா ஸ்டூபிட் பண்ணி ஸ்டூபிட்.
என்னடி இது? ஓம் சக்தி கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே ஒருவேளை படவேட்டம்மனா இருப்பாளா?
நான் படவட்டமா இல்ல, நைட்டு ஃபுல்லா தடவட்டமா.
என்னம்மா இது? படவேட்டம்மன் கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே ஒருவேளை சக்தி வாய்ந்த அம்மன் பேரை வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஊத்து காட்டி எல்லம்மா?
சியா அவ கடுக்குறா ஊத்து காட்டு இல்லம்மா இல்லடி நான் சூத்து காட்டு இல்லம்மா.
அடி பாவி, என்னம்மா இது? சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றா, இவ்ளோ அழகா இருக்கிறா. ஒருவேளை சினிமா நடிகையா இருப்பாளா?
ஆமா சினிமா நடிக்குதான் நக்குமா.
ஏண்டி நான் என்னமோ உன்னை நயன்தாரா நினைச்சேன்டி.
நயன்தாரா இல்லடி, அதுல பாதி நயன் மாமா துட்டு கூட.
ஏய் என்னடி பேசுற? பொம்பளை அடி நீ.
இல்ல மாமா துட்டு கொடு.
ஆ சி வாய மூடி. ஏண்டி அதெல்லாம் போனா போகட்டும், ஒரு பெண்ணா பிறந்தா அழகா தலைவாரி பூ வைப்பாங்கன்னு பேரு. இது என்னடி தலை இது? தலையாடி இது? தலையா இது? தலையாடி இது?
போடி தேவடியா போடியா.
அடி பாவி, அப்ப இது ஒரிஜினல் இல்லையா?
ஆ ஒரிஜினல் கூட வச்சுன்னு வராங்க. எவ்வளோ நேரம் இதே மாட்டுங்கிறது காசை காசுங்கிறது.
இத போய் உள்ள ஒரு மணி நேரமா வாடுறம்மா.
உள்ள வேற ஒருத்த வச்சு அமிச்சா எப்படி வைக்கிறதுன்னு கொடுத்து என்ன வச்சுக்கோ.
பாவி, இப்படியா வைப்பாங்க?
வெயிடிய கேப்படி கேப்படி கேப்படி
பாவி, ஒரு ஆண் எடுத்து மாட்டுதாங்க. என்னடி ரெண்டு ஆண் எடுத்து மாட்டக்கூடாதாங்க?
ஆணி கூட அடிப்பாங்க. பின்னாடி இது வேற டோர் ஓபன் ஆயிடுச்சு.
நல்லா க்ளோஸ் பண்ணி அந்த டோரு. ஏண்டி என்னடி ஹேர் ஸ்டைல் இது?
This is an கேக்குறான் மேக்ரான் ஹேர் ஸ்டைல்.
கேக்குறான் மேக்கரன் ஸ்டைலா?
ஆமா கேக்குறவங்களாம் மேசினே வருவேன்.
அப்படின்னா என்னடி? அடி பாவி, எப்படி பராமரிக்கிறது?
உன் தலை இவ்வளவு அழகா இருக்க என்னடி போடுற?
சன்சில்க்கு போறேன்டி.
என்னத்துக்கு நீ சிலுக்கு புழுக்குன்னு அதெல்லாம் போட்டுங்கிற?
ஆ வேணும்னா
என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல் வேணா? இந்த மண்டைக்கால் ஒரு ஏறி களிமண் போட்டு பாரு, நல்லா பொச பொசன்னு வரும்.
அடி பாவி, அதான் கைட்டில வந்து கீழே விழுது.
என்னால முடியும் உன்னால முடியுமா? அப் அண்ட் டவுன் அவள் தான் சட் அப் your mouth.
முடியாதுடி. ஐயோ ஏண்டி என்னடி
என்னடி எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏண்டி என்னடி ஆச்சு?
இல்ல ஒரு பொம்பளை வாசம் போட்டுன்னு வந்துக்கிறோமே வெளியோ, நிறைய ஆம்பளை பசங்க எதுக்கு உட்காந்து இருக்காங்க, சுத்திலும் ஆம்பளை பசங்க தான்.
ஆமாண்டி.
நீ வந்த உடனே என்ன பண்ணிருக்கணும், ஆம்பளை பசங்களை பார்த்த உடனே ஆய் uncle love you I love you உம்மான்னு பேசணும்.
ஆ
என்னாடி வாய்ஸ் இது தார் ரோட்ல ஜல்லிக்கல் ஏறின மாதிரி.
என்னடி என் வாய்ஸ்? ஏண்டி நாங்கெல்லாம் பெண்கள் ரீ.
நீங்க ஜீவா நாடகம் பண்ற வேனை வந்து நின்னுச்சோ இல்லையோ, இம்மா துண்டு பையன் எட்டி வேனை பார்த்துட்டு என்ன சொன்னான்?
ஆ ஆமாண்டி. என்னடி சொன்னா?
ஜீவா நாடகம் மன்றம் வந்துக்குது நான் சொன்னான், மச்சான் அஞ்சு ஒன்பது வந்துக்குதுடா.
வேற என்ன சொன்னா? அடி பாவி, சின்ன பையன் தெரியாம சொல்லிட்டு இருப்பா, அதை கூட சொல்லுவாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்கடி.
அவன் தான் சொன்னா நான் இதுங்க சோறு துண்டுறதுக்கு நடந்து போதுங்க.
ஏண்டி தூக்க கலகத்துல எழுப்புனாங்க, அதனால பார்த்து பார்த்து நடந்துடி.
அம்மா யார் யாருக்கோ ஊர் சோறு துண்ணி ஏதோ வளர்த்துடி அம்மா.
என்னடி வளருது?
ஆனா உனக்கு வளர்ந்துக்குது பாரு, ஒன்னு அரக்கோணத்துக்கு போகுது, ஒன்னு வந்த வாசிக்கு போகுது.
என்னடி அடி பாவி, அது என்ன வெட்டி வச்ச வர முடியும்?
எந்த பேசுறியா?
ஏண்டி
நம்ம கம்பெனி ஓனர் கூட இப்ப பப்புனா சாணம் போய் அவனுக்கு இப்படி வாழ்ந்துட்டு இருக்குது, உனக்கு இப்படி வாழ்ந்துட்டு இருக்குது.
ஏண்டி சின்னதா தானடி இருக்குது.
ஊர் சோறு கொஞ்சமா துண்ணுங்கடி.
ஏண்டி நாங்க சாப்பிட்டு இப்படி வளர்த்தா நீ எலும்புல சொருவி வைக்கிறடி.
இந்தா மைக்ல பேசு. Hello hello,
ஏண்டி
mic testing one two three ஒன்பது.
பாவி, யாரடி சொல்ற?
மைக் மைக் செக் பண்றடி,
நடுவுல இருக்கிற இடத்துல முழுங்கிட்டியா?
பார்த்து தான் செக் பண்றாங்க. Hello hello, mic check check check
ஏய் அடி பாவி, அது sick sick sick.
check check check.
ஏண்டி நீ சொல்லவே தேவையில்லை.
நான் நீ பேசு.
என்னடி என்னடி சொல்லுடி? ஏண்டி சன்னாய் போய் நிக்கிற? என்னடி ஆச்சு? ஆ என்னடி ஆச்சு? ஐயோ ஏய் அடி பாவி, தப்பா பேசாதடி என்ன.
மாடு செனைக்கு வந்திருக்கடி. மாடு இல்லம்மா, சாரி தப்பா பேசுற, மாடு இல்ல யானை சனிக்கு வந்துருக்கோம்.
அடி பாவி, என்னடி பேச்சு பேசுற?
இரு இல்ல ஓல்டுல போட்டுன்னு வந்துக்கிறேன்.
சாக்கடிக்கு போகுதுடி.
எப்படி அவ இன்னத்துக்கு எது போறோம் பாதி கூத்துல? ஜெய் நூடுல்ஸ் மண்டை கூத்துக்கு வர என் ஜக்காத்தி கொஞ்சமா தண்ணி குடிச்சு வர தெரியாது உனக்கு. என்ன பாதி கூத்துல ஏது எது போயின்னுக்குற?
என்னடி பண்ண முடியாது?
நாட்டாம் காரு அண்ணன் கூட எத்தனை வந்து இங்க நடுவுல
அண்ணன் கூட எதுக்குடியே?
எவ்வளவு ஏது போகாது இதுக்கப்புறம்.
அடி பாவி, ஏண்டி என் தொண்டையை பார்த்து தப்பா பேசாதடி.
ஆ
நாங்களாம் லேடிஸ் தொடர்ந்து நாடகம் ஆடுறோம், அதனால தொண்டை கட்டி இருக்குடி.
தொண்டை கட்டிக்கிச்சா உனக்கா?
ஆமா ஆமாண்டி ஆமாண்டி,
தொண்டை கட்டிக்கிச்சா? தொண்டை கட்டிக்கிச்சா?
தொண்டை கட்டிக்கிச்சுடி.
தொண்டை கட்டிக்கிச்சுன்னா செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
யாரடி இவ? அது விக்ஸ் மாத்திரடி, அது எப்பயும் மாத்திர அப்படியே தான் இருக்குது.
அது எப்ப மாத்தினாங்க?
ஏண்டி அந்த கதையை விடு. ஒரு பெண்ணா பிறந்தா அழகா காதுல கம்மல் போடுவாங்கன்னு பேரு. இது என்னடி இது காதுல?
This is an கம்பளாம்புல். Okay,
அடி யாரடி இவ? அது பேரு கம்மல்.
என் வாயில புல்லடி.
ஐயோ வாயில் நுழையவில்லை.
ஏமா இந்த ஊருக்கு ஔவையார் வந்துக்கிறாங்கம்மா. வாயில் நுழையவில்லை.
ஷார்ட் வாடி எல்லாமே.
ஐயோ சொல்லுடி.
ம் ஏண்டி இந்த ஊர்ல நிறைய லேடிஸ் இருக்காங்க.
ஆமாண்டி
அவங்க காதெல்லாம் போய் பாரு, எல்லாரும் கோல்டு கம்பல் போட்டிருப்பாங்க.
ஆமாண்டி போட்டிருப்பாங்க.
என்னத்துக்கு அதெல்லாம் போட்டு இருக்கணும்?
ஆ
எப்படி இருந்தாலும் சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா வீட்டுக்காரன் வந்து பார்ப்பான். அதை கோல்டு கம்பல் அறுத்தே திரும்ப அடக்கடல வச்சு ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு வந்துருவான்.
உண்மைதாண்டி.
என்ன மாதிரி போட்டு பாருங்க, எவனும் அறுத்தே திரும்ப மாட்டான்.
யாரா இருக்க மாட்டாங்களா? ஏண்டி என் காதுல இருக்குதே கம்மல், இது எவ்வளவு தெரியுமாடி? இது தாண்டி அஞ்சு லட்சம். என்னடி அப்படி பாக்குற?
அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம்.
ஆமாண்டி அஞ்சு லட்சம்டி.
எனக்கு ஒரு சந்தேகம்டி, அஞ்சு லட்ச ரூபாய் குத்து கம்பளம் வாங்குற ஆளு நைட் ஆனா பேக் தூக்கி ஏன் கூத்தாரத்துக்கு வர?
என்னடி சந்தேகம்? ஏண்டி இந்த நாடே எங்களுதுடி. எங்க கீழே இல்லாத நகை பணமா காசா நாங்க வாரி வாரி எரிப்போண்டி.
நீங்க மாறி வாரி இறக்க மாட்டீங்கோ.
ஆ
தேவிக்கு அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்ல வரோம் போறங்கிட்ட பிடிக்கணும் வந்துருவீங்க.
என்னடி பேச்சு பேசுற?
இந்த அஞ்சு லட்ச ரூபாய் கம்பளம் ஆயிதே, பின்னாடி ஒரு ரூபாய் பட்டன் போட்டுங்கிறா.
ஆமாண்டி எல்லாம் ஒரு சேஃப்டிக்கு தாண்டி.
ஒரு பக்கம் தான் ஒரு ரூபாய் பட்டன், இன்னொரு பக்கம் கம்பியை வளைச்சு விட்டுனுக்குறான்.
பாவி உன் உன் கண்ணு முடி போய் மாட்டின பேர் உள்ள சி அப்படி கூட சொல்லுவ வந்து அந்த கதையை அப்படியே ஆயிடுச்சுடி.
ஆமா சொல்றாங்க, அது திருறோம்.
என்னடி
ஏண்டி இதெல்லாம் ஒரு லட்ச ஒரு லட்ச ரூபாய் என்னது, அஞ்சு லட்ச ரூபாய் பத்து லட்சம் குத்து நீங்க வாங்குறீங்க.
அஞ்சு லட்சம். ஆமாண்டி.
No never, I do not do it. Okay.
ஏண்டி அப்படிலாம் பேசுற?
நீங்களா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் குத்து வாங்கணும்.
ஆ காசு கொடுக்க தேவையில்லையா?
இது காசு கொடுத்தே வாங்க தேவையில்ல. ஆமா,
ஏண்டி எங்கடி விற்கிறாங்க எனக்கு சொல்லுடி.
அந்த டீ கடையான போய் எச்ச கிளாஸ் இருக்க போய் காதுல மாட்டிக்கோ.
அடி எச்ச பொறுக்கி பொறுக்கி நான் பொறுக்கி எச்ச பொறுக்கி பேப்பர் பொறுக்கி குப்பை பொறுக்கி இந்த ஊர்ல கப்பு பொறுக்கி.
கப்பு பொறிக்கு தான் ஒருத்தன் போய் விட்டாம் சட்டே ரெண்டு கப்பு வாங்கினான்னு. அந்த அக்காவுக்கு பேரு டீ கப்பு எதுக்கு?
அடி பாவி,
டீ கப்பு எதுக்கு? டீ குடிக்கிறதுக்கு தான் டீ கப்பு.
அது மாதிரி காதுல மாட்டினு இருக்கிறேடி.
கொஞ்ச நேரம் போச்சுன்னா அதுக்கப்புறம் டீ குடிப்பேன். ரெண்டுத்துக்கும் யூஸ் அனுப்பிச்சிரும். ஓகே.
ஏண்டி எங்களை பார்த்து எப்பயுமே மதிப்பா பேசணும்டி.
ஏன் ம்
நீ என்னடி தப்பா பேசுற? ஆமா எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து திருநங்கைகள் அழகா பேர் வச்சிருக்காங்கடி.
வாயா செல்ல குட்டி, ஓ சவர குஞ்சோ.
ஆ அதுல கூட இருக்குது.
ஏண்டி கவர்மெண்ட்ல இருந்து உங்களுக்கு
ஆ அழகா திருநங்கைகள்னு பேர் வச்சிருக்காங்க.
நிறைய திருநங்கைகள் இருக்கிறாங்க, சாதிக்கிறாங்க, கவர்மெண்ட்ல இருந்து நிறைய பேர் வாங்குறாங்க, அவார்டு வாங்குறாங்க, எந்த ஒரு குறையும் சொல்ல.
ஆமாண்டி.
எல்லாருமே நல்ல முறையில வாழறாங்க, நல்ல முறையில இது பண்றாங்க. எங்க கம்பெனில இருக்கிறவங்க திருநங்கைகள் கிடையாது, திருட்டு நங்கைகள்.
வேற என்னடி? ஏய் அந்த கதையை அப்படியே ஆயிடுச்சுடி.
பின்னாடி யாருன்னா மாங்காய் தேங்காய் மரம் இருக்கும்போதுமா காலையில கூத்து முடிஞ்சா திருட்டு போடுவாங்க.
ஏண்டி பாவி, என்னை பார்த்தா மாங்காய் தேங்காய் திருடுற மாதிரி தெரியுது.
நீ அக்கல்லையே அடிக்கணும் வந்துருவேன்.
அடி பாவி, அந்த கதையை ஆயிட்டு கடைசி வரைக்கும் பேரை சொல்லி அதை சொல்லுடி.
என் பேரா கேக்குற?
ஆ ஆஹா உன் பேரடி. என்னடி பாக்குற? நல்லா இருக்குதாண்டி உன் பேரு?
அந்த என் தோமு ஒண்ணு வச்சுங்கிறான், அதெல்லாம் சொல்லுவான்.
அடி பாவி, அவர் எங்க அண்ணன்டி. ஆ ஆ
ஏண்டி அப்படி கிடையாது. நானு ஏன் நான் பிறந்ததுல சொல்றேன், அப்பதான் எல்லாருக்குமே புரியும் தெரியும். நான் சொன்னேன்னா என் பேர் எல்லாருமே திருப்பி சொல்லணும்.
சொல்லுடி, ஆர்வமா இருக்கிற. எல்லாரும் திருப்பி சொல்லணுமா?
ஆமா
அந்த பேர் எல்லாரும் திருப்பி சொல்லுவீங்களா? நீங்க சொல்லுவீங்களா? சொல்றாங்களாண்டி.
சொல்லுவாங்க.
ஒரு சில பேர் தான் சொல்றாங்க, மீதெல்லாம் பிளாஸ்டிக் போட்டு ஒட்டிக்கிறோம்.
ஆஹா, அது வந்து மூஞ்சி வந்து சரியில்லைன்னா அப்படிதான் இருக்கும். நம்ம மூஞ்சி வர சொல்லி மூஞ்சி சிரிச்சுன்னு வந்திருக்கணும். தேவடியா ஒழுங்கா மூஞ்சி காமிக்கணும் சொல்லிங்களா அப்படியா சொல்லுவாங்க.
ஏண்டி என்ன பார்த்தாடி அந்த வார்த்தை கேக்குற?
உன்னை இல்லை கோபால்.
உன் பேரை சொல்லுடி.
நான் அம்மா வயிற்றுல சொல்ல திடீர்னு எட்டு வச்சுட்டேன்.
எட்டு வந்துச்சிட்டேன்.
எங்க அம்மாவுக்கு வயிற்று வலி வந்துச்சான்.
அப்படி என்னடியாச்சு?
என்ன பண்றது ஏது பண்றது தெரியல. ஏதோ வண்டி கூப்பிட்டாங்க, ஒரு வண்டி வரல.
வரல.
அதனால முன்னாடி ஒரு வண்டி இப்படி நட்டுன்னு இருக்குமே பார்த்துருக்கேன்.
ஜேசிபி ஜேசிபியா?
இல்லடி முள்ளு பதார் பார்த்தா தூக்குமே பாம்படியே இரு.
ஆ பாம்பா? வேற என்னடி?
அந்த கிரேன் வண்டி, நீ கொக்கி வண்டி.
கிரேன் வண்டியா?
அந்த கிரேன் வண்டியோட டிரைவர் எங்க அப்பா.
உங்க அப்பா
இதுக்கு மீறி விட்டா குழந்தை பிறந்துடும் சொல்லிட்டு அந்த கிரேன் வண்டியில வாரி போட்டு வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போனாரு.
எவ்வளவு வேகண்டி?
தொண்ணூத்தி ஒன்பது கிலோமீட்டர்.
அதுல கூடவா?
ஆ போயினே சொல்ல பாதியிலே நான் பிறந்துட்டேன்.
ஆ பிறந்துட்டேன்.
அந்த வண்டியிலே நான் பிறந்ததுனால வண்டியோட ஞாபகத்தமா எங்க அப்பா எனக்கு கிரேன் பேர் வச்சிருக்காரு.
ஏண்டி அப்ப உன் பேரு கிரேனா?
No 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 no.
என்னடி நோனோ?
யாருன்னா என்ன கிரேன்னு கூப்பிட்டாங்கன்னா எனக்கு பிடிக்காது. I do not like it.
ஏண்டி வேற எப்படி தாண்டி கூப்பிடணும் உன்னை?
எங்க அப்பாவோட இன்சிலோட சேர்த்தா என் பேர் கூப்பிடணும்.
நீ தாண்டி நல்ல பொண்ணு. உங்க அப்பாவோட பேர் என்னடி?
எங்க அப்பா பேரு ஓம் சக்தி ராமையா.
ஓம் சக்தி ராமையா.
முதல்ல எழுத்து ஓ, என் பேர் கிரேன்.
ஓ கிரீன்.
ரெண்டு திசை சொல்லு.
உங்க அப்பாவோட பேரு ஓம் சக்தி ராமையா, முதல்ல எடுத்து ஓம். உன்னுடைய பேரு கிரேன். அப்போ உன் பேரு ஓம். வாடி.
இன்னொரு வாட்டி கூட அடி. இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
வலிக்கிறடி உனக்கு?
வலிக்காது.
ஏண்டி வலிக்கிற?
ஒன்பது கட்சம் வலிக்காது.
ஏய் என்னடி பேரு? ஏய் உள்ள போடி. ஏய் போடி உள்ள.
இந்த பெருசுக்கிற உள்ள போனா
வாடி. சி போயிட்டு வாடி.
போய் போயிட்டு வரேன்னா உங்க வீட்டுக்காரர் பார்த்துட்டு நான் எங்க வீட்டுக்காரர் அதை தலப்பா கட்டி மாமா வர்றாரு பாரு, பார்த்துட்டு வரேன்.
என்னங்க கரவலி? என்னங்க? மலர் தூவி பணிந்தேனே பாதம், உங்கள் மடி மீது விளையாடும் நேரம். மலர் தூவி பணிந்தேனே,
மலத்துவி பணிந்தேனே பாதம் உங்கள் வழி வீதி விளையாடும் நேரம். மலத்துவி பணிந்தேனே பாதம்
மலர் தூவி பணிந்தேனே
உங்கள் மடி வீதி விளையாடும் நேரம். மலத்துவி பணிந்தேனே பாதம்
நீதானே அத்தா நான்
நீதானே அப்பா நான் வணங்கும் தெய்வம், நான் தானே அப்பா நீ போற்றுதல்.
நீதானே அத்தா நான்
உனக்காக என்றும் உயிர் வாழ்வேன் என்று எல்லாலும் நீதானே சத்தியத்தும். மலர் துவி உனை திரும்பி பாதோ உங்கள் மணி மீது விளையாடும் நேரோ, மலர் துவி பணிந்தேனே பாதம்.
என்னங்க உங்கள் ஆசை மனைவி அன்பு மனைவி கனகவள்ளி வாழ்த்துக்களத்தான்.
கனகவல்லி, இன்று போல் இன்று நலமாக இருக்க வேண்டும்.
என்னங்க? அப்படியா?
கனகவல்லி, என்ன
என்னங்க வந்ததுல இருந்து இவன் சும்மாவே இருக்க மாட்டாங்க.
அட பாவி, என்னடா உலகமே சுத்துது.
என்னடா சுத்தண்டா உலகம் போடா உள்ள.
அட பாவி,
டேய் எங்கடா போறா?
அட பாவி,
ஆ
நீ உள்ள போடான்னு அவன் உள்ள போனான்.
ரூமுல போல பார்த்தா உள்ள மூத்திர நாத்து அடிக்கிற.
ஏய்
என்ன என்ன நாத்தம் அடிக்குதா?
ஏதோ மூத்திர நாத்து
அடிக்கட்டா மூத்திர நாத்தம். எங்க அடிக்குது மூத்திர நாத்தம்?
டேய்
இல்ல, ரூம் உள்ள போக சொல்லி.
ஆ டேய் எங்க இது ரூம் உனக்கு?
ஏம்மா இது ரூம் இல்லையா இது?
தண்ணி அங்கட.
ரூம் ரூம்
டேய் இதுக்கப்புறம் உனக்கு உள்ள வேலையே வெளியே வேலை கிடையாது.
என்னம்மா வேலை கிடையாது.
டேய் உள்ள போடா.
ஏம்மா ஏம்மா அது உள்ள போத்தா.
ஏய் உள்ள போடா. போ உள்ள.
இல்லம்மா, இல்ல
என்னடா?
ஆ
உள்ள போக சொன்ன, நான் போவாது உள்ள.
டேய் கை எங்கடா போகுது?
இல்லம்மா கை வாட்டத்தில் நிக்கிறியா அதனால சொன்னேன்.
முட்டா நீ உள்ளே போவா வெளியே போ.
ஏம்மா அது மாதிரி எனக்கு ஆகாது.
கனகவல்லி, உனக்கும் எனக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டன.
என்னங்க? உண்மைதாங்க.
அப்படி இருந்தும் இந்த திருமண நாளை வெகு விமர்ச கொண்டாட வேண்டும்.
ஆ
அத்தனை ஏற்பாடு செய்திருக்கின்றே, கண்டுகளிக்க வேண்டும்.
அப்படியாங்க?
ஓடிவா.
சரிங்க.
டேய் அறிவு, பெண்கள் ஆட சொல்ற நாட்டியம்.
சொல்லுச்சுப்பா. ஆமா,
நீ என்ன தண்ணியில விழுந்த தவிட்டு போற மாதிரி லப்பரம் என்ன பண்ற?
அவ ஆனது பரதநாட்டியம், நான் ஆனது வராத நாட்டியம்.
வராத நாட்டியம், வராத நாட்டியம் வேண்டாம், வந்த நாட்டியமே ஆடலோட பாடல் எப்ப செய்றா?
ஆமா. ஏ ஆமா, அப்படியே
வாழ்க வாழ்க.
வாழ்த்துக்கள் மகாராணி அம்மா.
வளர்க உன்னுடைய கலை.
வணக்கம் மாமா. இதுக்கு தண்டா வந்து பாஜா பாஜா
ஏய் திருடர் வந்துதா? ஏய் என்ன பண்றாங்க? ஏய் ஏன் போட உள்ள லைட் ஆஃப் பண்றான். இப்பதான் டா உனக்கு மூஞ்சி எங்கதா?
ரொம்ப ஆ சொல்லுடா. என்னடா
நேரம் எங்க போடி போச்சுக்கு லைட் ஆஃப் பண்றான் அந்த கம்யூனிட்டி.
அதுக்கட லைட் ஆஃப் பண்ணா சொல்லுடா.
டா மூஞ்சி மேலக்குதா கீக்குதா?
எங்க வச்சாலும் வணக்கம் தானே வரவங்களாப்பா
வரவங்க எல்லாம் கீழே போகணும். ஆ இருக்குது கீழே நான் தங்குது, எனக்கு ஒன்றும் புரியல. சரிங்களா இங்க ஏமா என்னன்னு கூப்பிட்டா?
சொல்லுடா. ஆ மாமான்னு கூப்பிட்டேன். ஏய் என்ன மேல கை வைக்கிறா?
ஐயோ மாமான்னு கூப்பிட்டாலும் என் கரண்ட் என் கட்டிக்கு ஆகாது.
ஆ வந்தா ஆ வந்தா கொடுப்பாங்க.
கரண்ட் அப்படியே பாய்ச்சி ஆகுது. லைன் கொடுக்கறது தான் ஆள் இல்லை.
ஆகட்டும் சொல்லுடா.
சரி போனா போது. உன்னை அழைத்த காரணம் தெரியுமா? இந்த உக்காந்து வீக்கிற விளையாட்டுதா
என்ன காரணம்? யார் அவரு?
ஏய் உட்கார்ந்து இருக்கின்றார்.
உட்காந்து இருக்கிறாரு விளையாட்டுதா?
யார் அவர்? யாரு?
இவர் தான் மரகா ராஜா.
மகாராஜா, செட்டி ராஜா, மகாராஜா.
மகாராஜா. அவர் முன்னாடி அழகா ஆடணும், அழகா பாடணும்.
அழகா ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஆடல் லொட லொடன் பாடல்.
என்ன அது லோட்டம்?
ஏ ஆடல் பாடல்.
ஆகட்டும். மனச மடிச்சு நீதான் உன்
மனசு மனசு நீதான் இடுப்பு சொருகிறே, உதட்ட கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துறேன்,
மனச மடிச்சு நீதான் உன்
உதட்ட கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துறேன், ஒரு கண்ணுல நீதான் என்ன எதுக்கு பாக்குறீ?
ஒதுங்கி நிக்கிற போதும் என்ன உரசி பேசுறேன். வச்சுக்கமா தொட்டி கட்ட நினைப்பமா ஒதுங்கி நிக்கிற போமா உன்னை பேசு.
ஆளை இப்ப தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடை ஏத்துது. ஆளை இப்ப தூக்குது, அழகா கிட்ட வந்து மூடை ஏத்துது. அத்தா பேரை சொல்லுது,
சேல பார்த்து
குத்தாலமே குலுங்குமா, பக்க வந்தா சினுங்குமா. அழகு
குடிச்சு பார்த்தாலும் ரொம்ப
திருப்பி பார்த்தாலும் ரொம்ப இணைக்குதா,
குடிச்சு பார்த்தாலும்
ரொம்ப இணைக்குதா.
இரவில் மாமா நிலவில் பாயிருக்க கனவு கேட்குது. சேல பார்த்து
எங்க இணைக்குது,
கருத்து தின்னா பக்கம் வந்து
குத்தாலமே குலுங்குமா, பக்க வந்தா சினுங்குமா.
இரவே பத்தாதம்மா பகலும்.
வணக்கம் அண்ணா. வணக்கம் பெரியவரே. மாத்தா எங்க வேற பேச்சா மாத்தா பெரிய வரன்றா அண்ணான்றா.
என்னடா
என்னடா?
ஏ என்னை பார்த்தா அண்ணா அண்ணன் மாதிரி இருக்குதா?
ஆமாடா.
நீ அண்ணாவே கூப்பிடு, மாமானா கூட மறுநாளைக்குத்தான்.
ஆ ஆமா.
மறுநாளைக்குன்னா
அண்ணா அண்ணா அன்னைக்கு
அட மூதேவி, என்னடா பேசுற?
ஏய் என்ன ஏமா கவலைப்படாத, அண்ணன் வேற கூப்பிட்டுக்கிற,
டேய். ஆ ஆமா.
நீ வேற தங்கச்சி வேற ஆயிட்டுக்கிற போனா போதா.
ஆ ஆ ஆ என்னத்துற மூணுத்தையும்?
ஏமா மூணுக்கும் காட்டு போ. ஆடல் பாடல் அபிநயம் நீ காட்ட காட்ட உக்காந்து அப்படியே கிளம்பணும்.
ஆடல் பாடல் அபிநயம் காட்ட காட்ட என்னத்துடா?
ஆசை ஆசை ஆ வெறித்தனமா காட்டுங்க.
அப்படியே ஆகட்டும். ஓல குரு தோழ காத்துல ஆடுது தெரியுது வாய நல்ல வாய வாசலில் ஆடுது குரு தோல காத்துல ஆடுது வாய நல்ல வாய வாசலில் ஆடுது கதை கதையா காரணம் கல்யாண தோரணம் ஆத்தாடுது. சந்தனத்தை பூசாம சம்மந்தமும் பேசாம சேர்ந்தது என்ன காத்துக்கும் சந்தனத்தை பூசாம சம்மந்தமும் பேசாம சேர்ந்தது என்ன காத்துக்கும் இதுவோ பொதுவா இலக்கியம் தானே இயற்கை இலக்கியமோ வருகிற சில வானத்தில காய போல பூமழத்தாரல் போல அதுவா மல்லிகையும் பூத்தாச்சு மல்லிகையும் தான் பூத்தாச்சு பொண்ணுதான்.
தெரியுமா ஐயா சொல்லுங்க ஐயா.
அறிவு, பெண்கள் ஆடினார் நாட்டியம் மிகவும் அற்புதமாக இருந்தது.
ஆமாங்க. அடடே
அவர்களுக்கு தேவையான சன்மானத்தை உள்ளே சென்று வாரி வாரி கொடுக்கப்படவா.
ஐயா நீ கவலைப்படாத, எல்லாரையும் ஊம்புல சொல்லுகிறேன்.
ஏய் என்னத்த
போனோன்னு அவுத்து வச்சு வந்துட்டான்.
சம்பளத்தா ஓ
ஏய் உன் வார்த்தை புல்லாம் அவுத்து வைக்கிறதுலே இருக்குது.
ரூம் இல்லைங்க, ரூம் இல்ல போட்டுமா?
சரி ஏகட்ட புறப்படு. ஏய்
ஆமா.
எலி, உனக்கு அரண்மனை ஏகப்பட்ட வேலை இருக்குது, அதை போய் முடிச்சிட்டு இரு.
ஆ. ஆமா. ஆ.
எனக்கும் மகாராணிக்கும் நந்தவனத்துக்கு வேலை இருக்குது, இதை முடிச்சிட்டு பிறகு வர்றேன் போடா.
அங்க வேலை இது. அப்ப எனக்கு இங்க வேலை கிடையாது.
உனக்கு வேலை இல்லை போ.
சரி, ஆகட்டும்.
இருந்தாலும் நமக்கு திருமணமாகி
எல்லாம் விட்டு வராங்க நின்னுங்கிறாரு.
ஐயா வாங்க.
வாடகை உனக்கு நான் என்ன வேலை சொன்னேன்?
என்ன
இப்ப ஏத்துக்கிறா.
அரண்மனை வேலை இருக்கு, அந்த வேலையை போய் பாடுறான்னு சொன்னேன்.
ஆமா ஆமாங்க, வெளியில வேலை முடிஞ்சு போச்சு.
இங்க என்ன பண்ற? ஆ, வெளியில வேலை முடிஞ்சு போச்சு, உள்ள வந்திருக்க.
அதனால உள்ள வந்துக்கிறேன். இது உள்ள வந்துக்கிறேன். இப்போ உள்ள ஏதாவது வேலை ஒத்தனா செய்வேன்.
இதுதான் உள்ளவா? ஏய், அரண்மனை வேகப்பட்டவருக்கு போட.
ஆ ஐயா உள்ள முடிச்சிட்டுங்க.
எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் நந்தவனத்து வேலை இருக்குது.
இங்க உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்
இதை முடிச்சிட்டு பிறகு வர்றோம். ஆமாண்டா.
என்ன வேலை இருக்குதா?
ஆ, நான் வெங்காயம் நாட்ட போறேன்.
நீ வெங்காயம் வெட்டியா?
ஆ,
நான் மாவு பேசுறேன் பேசுறேன்.
மாவு வெங்காயம் வெங்காயம் வெட்ட தெரிஞ்சு எனக்கு மாவு பேச்சு தெரியாது.
ஏய் தோல் அது உரிக்கிறா
போடா போடா.
ஐயா ஐயா.
தோலா?
ஏய் கனகவல்லி, உனக்கும் எனக்கும் திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகின.
என்னங்க? திருமணமாகி உண்மைதாங்க.
அப்படி இருந்தும் உன் முகத்தை நான் பார்க்கும் பொழுது என் மனமெல்லாம் டேய் ஏண்டா
இருந்தும் பார்க்கும் பொழுது
என்ன இங்க வேலை கிடையாதுன்ட்ட போயிட்டு எப்போ வரட்டும்?
உனக்கு நான் என்ன சொன்னேன், என்ன செஞ்சிருக்கேன்? ஆமாண்டா, போயிட்டு உங்க அக்கா பொண்ணு உட்காந்துருக்கா இல்ல, ஒரு வாரம் லீவு கேட்டேன்.
எப்போ வரட்டா? ஏ அந்த கதை முடிஞ்சு போச்சு.
அப்படியா?
ஆமா, இப்பதான் முடிஞ்சிட்டு இப்பதான் வந்தேன்.
இன்னைக்கு தான் முடிஞ்சிச்சு. சரி ஆகட்டும், நீ ஒரு வாரம் லீவு கேட்டல, இன்று முதல் உனக்கு ஒரு வாரம் லீவு.
ஏ ஆமா, ஒரு வாரம் லீவு.
ஆமாண்டா, வீட்டில் போய் சந்தோஷம் வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு வந்தா போதும்.
ஆ ஆ அதுக்குள்ள கூப்பிட மாட்டல.
போ, கூட மாட்டேன் போடா.
சரி ஆகட்டும்.
கனகவல்லி, இருந்தாலும் இந்த நேரத்தில் நான் பார்க்க முடியாத மனமலர் சொல்லட்டுமா?
என்னங்க? பார்க்கும் பொழுது எப்படிங்க இருக்கு சொல்லித்தாகணுங்க.
கனகவல்லி, பட்டாம்பூச்சிடி.
என்னங்க?